Hello friends, welcome back to Andhra Samayal. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறேன், பொரியில் ஸ்வீட் தாங்க செய்ய போகிறேன். இந்த பொரி வந்து பாக்கம் பிடிக்க தேவையில்லைங்க, அப்படியே இன்ஸ்டண்ட்டாக செய்யலாங்க. குழந்தைங்க உடனே ஸ்வீட் சாப்பிட்ணும் அப்படின்றவங்களுக்கும் சரி, வீட்டுக்கு யாராச்சும் கெஸ்ட்டு வந்தாங்கன்னா உடனே செஞ்சு கொடுக்கலாங்க. வாங்க இந்த பொரி ஸ்வீட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து 2.5 கப் அளவுக்கு பொரி எடுத்திருக்கேங்க. இது கூடயே ஒரு 50 கிராம் முந்திரி சேர்த்துக்கிறேங்க. முந்திரி சேர்க்குறனால இன்னும் நல்லா டேஸ்ட்டாக எடுத்து கொடுக்குங்க. பாருங்கள், இப்போ இதையே நம்ம ஹீட் பண்ணிக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கினா போதுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. சும்மா அந்த பொரி வந்து சூடானா போதுங்க. பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆறட்டங்க. இப்போது மிக்சி ஜார் எடுத்துக்கினாங்க. 1 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறமா 3 ஏலக்காவை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பொடியை கிரைண்ட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு ஸ்வீட்டு கம்மியாக வேணும்னா 3/4 கப்பு சுகர் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா இந்த சுகரை நல்லா பொடியாக கிரைண்ட் பண்ணிக்கினேன். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கினேன். சுகர் பவுடரை சலிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பொறுமையாக சலிச்சு எடுத்துக்கோங்க. எதுக்கு சலிச்சு எடுத்துக்கிறேன்னா, நம்ம ஏலக்காய் போட்டனால அதோட திப்பி இருக்கும், அதை எடுத்து போட்டுடலாம். இப்போ 1/4 கப் அளவுக்கு பால் எடுத்துக்கினேன். இந்த சுகர் பவுடரில் இந்த பாலுவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நீங்கள் பாலுவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த சுகர் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த சுகர் வந்து நல்லா கரையணுங்க. பாருங்கள், பாலில் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இதைய பக்கத்தில் வச்சுக்கலாம். இப்போ பொரியை நம்ம நல்லா பொடியை கிரைண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பொடியை நல்லா கிரைண்ட் பண்ணிக்கினேன். பொரி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணுங்க. அப்போ தான் ஸ்வீட் நல்லா டேஸ்ட்டாக எடுத்து கொடுக்குங்க. இப்போ இந்த பொரியை நம்ம சலிச்சுக்கலாம். நம்ம சுகர் எப்படி சலிச்சுக்கணுமோ அதே மாதிரி தான் சலிச்சு எடுத்துக்கலாம். எதுக்கு சலிச்சுக்கிறேன்னா, நம்ம முந்திரி போட்டனால அந்த முந்திரி அது அடியில் ஏதாச்சும் இருக்கனால இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இப்போது இதையே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சுகரில் இந்த பொரியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், மிக்ஸ் ஆகி நல்லா திக்காக வரணுங்க. சப்பாத்தி மாவு எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணுங்க. பாருங்கள், எவ்வளோ திக்காக வந்தது. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணுங்க. உங்களுக்கு ஸ்வீட்டு கொஞ்சம் லூஸாக இருந்ததுன்னா கொஞ்சமாக பொரியை ஃப்ரை பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து நான் கையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு சப்பாத்தி மாவு எப்படி பிசைகிறோமோ அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி பிசைகிறனால இன்னும் ஸ்வீட்டு நல்லா டேஸ்ட்டாக எடுத்து கொடுக்குங்க. பாருங்கள், நல்லா நான் பிசைஞ்சிட்டேன். இப்போது ஒரு ட்ரே எடுத்துக்கோங்க. அந்த ட்ரேயில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த பொரி ஸ்வீட்டுவை இந்த மாதிரி நல்லா கையில் இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்கலாம்.
பாருங்கள், நல்லா அழுத்தி விட்டுக்கினேன். இப்போ இந்த பாக்ஸை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ஒரு 2 தட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்வீட்டை நம்ம எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்வீட் ஷாப்பில் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்குங்க. டேஸ்ட்டு கூட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்க இந்த ஸ்வீட் கேட்டாங்கன்னா உடனே நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. பாருங்கள், இந்த ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது இது மேலே நம்மளுக்கு நட்ஸு வேணும்னா நட்ஸு வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து பாதாம் வச்சுக்கிறேங்க. உங்களுக்கு எந்த நட்ஸு வேணுமோ அந்த நட்ஸு வச்சு நீங்கள் இந்த ஸ்வீட் மேலே சர்வ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான பொரி ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த ஸ்வீட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ஸ்வீட் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.